அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மதுரைனா மல்லின்னு சொல்லுவாங்க. அந்த மதுரையில் வீட்டிற்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த மீனாட்சி திருக்கல்யாணம் நடந்து முடிந்து திருத்தேரோட்டத்துக்கு அப்புறம் சித்ரா பௌர்ணமி தினத்தின் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் மிகவும் பிரசித்தி பெற்றது. அந்த வைபவம் எதனால் ஏற்பட்டது, அந்த வைபவத்தின் என்னென்ன சிறப்புகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். kallalagar ஆற்றில் இறங்குவது ஆண்டுதோறும் நடக்கும் நிகழ்வு தான். ஆனால் ஆண்டுக்கு ஆண்டு அழகரை காண வரும் கூட்டமும் அதிகரிச்சுட்டே இருக்குது. சித்ரா பௌர்ணமி என்று வானில் முழு நிலவு ஜொலிக்க தலை நிறைய மல்லிகைப்பூ சூடி அழகரை காண மக்கள் கூட்ட கூட்டமாய் மதுரைக்கு செல்கின்றனர். மலையிலிருந்து மதுரை வந்து ஆற்றில் எழுந்தறிந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து விட்டு மண்டுக முனிவர்கள் சாப விமோசனம் கொடுத்து விட்டு மீண்டும் அழகர் மலைக்கு திரும்பும் கள்ளழகர் சாமி. தங்கைய மீனாட்சிக்கு சுந்தரேஸ்வருக்கும் கல்யாணம் நடக்கும்போது செய்தியை கேள்விப்பட்டு ஸ்ரீ அழகர் கள்ளழகர் திருக்கோலத்துடன் அந்த வைபவத்தை பார்க்க அழகர் மலையிலிருந்து இறங்கி சகல கோலங்களுடன் மதுரையை நோக்கி வருவார். வரும் வழியெங்கும் பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பதால் தங்கையின் திருமணத்தை காண முடியாமல் போய்விடுகிறது. அந்த சோகத்துடன் வைகையில் எழுந்தருகிறார் என்கிறது புராணம். அது ஒரு புறம் இருக்க சுதபஸ் என்ற முனிவர் நுபுரங்கங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருந்தார். அந்த சமயத்துல துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களோடு அவ்வாழியாக வந்தார். பெருமாளையே நினைத்து கொண்டிருக்க முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காம இருந்ததா ஆத்திரமடைந்த துர்வாசர் மண்டுகோ பாவா என சாபமிட்டார். உடனே தவளையாகி போன சுதபஸ் சாப விமோசனத்துக்காக வழி கேட்டபோது விவேகவதி தீர்த்தங்கரையில் நீ தவம் பண்ணி கொண்டிரு, சித்ரா பௌர்ணமி அன்று மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோச்சனம் கொடுப்பார் என சொல்லினார். அதன்படி வைகை கரையில் தவம் பண்ணி கொண்டிருந்த சுபாபஸ் முனிவருக்கு விமோசனம் கொடுக்க அழகர் மதுரைக்கு வந்து போனதாக புராணங்களும் கூறுகிறது. இதுக்குன்னே தனியான ஆடைகள், அலங்கார பொருட்கள் அனைத்து ஒரு பெரிய மரப்பெட்டியில தான் இருக்கும். அந்த பெட்டிக்குள் சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல வண்ணங்கள் பட்டு புடவைகளும் இருக்கும். கோயிலின் தலைமை பாட்டார் என அந்த பெட்டிக்கு கைவிட்டு ஏதோ ஒரு புடவையை எடுப்பார். அவர் கையில் எந்த வண்ண புடவை சிக்கிறதோ அது கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் தினம் அணிவிக்கப்படும். பச்சை பட்டு அழகர் எந்த வண்ண புடவை கட்டி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்தில் நல்லது கெட்டது நடக்கும் என்பது நம்பிக்கை. பச்சை பட்டு கட்டி வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். சிவப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சலும் இருக்காது, நாட்டில் அமைதியும் இருக்காது, பேரழிவு ஏற்படும் என்கின்றனர்.
வெள்ளை மற்றும் ஊதா பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில் இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்தின் மங்களகர நிகழ்வுகள் நடக்கும். இப்படி நம்பிக்கை இருப்பதால் ஆற்றில் இறங்க வரும்போது அழகர் என்ன கலர் பட்டுடுத்தி வர போறாரோ என பக்தர்கள் எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. எனக்கு தெரிந்த கடந்த சில ஆண்டுகளாகவே பச்சை பட்டு தான் உடுத்தினார் கள்ளழகர். குளம் பெருமாள் கோயிலிருந்து தங்க குதிரை வாகனத்தின் வைகையை நோக்கி புறப்படும் முன்பு ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து சூடி கொடுத்த நாச்சியாராகிய ஸ்ரீ ஆண்டாளின் மாலையை சாற்றிக் கொள்கிறார் கள்ளழகர். ஸ்ரீ அழகர் ஆற்றுக்கு செல்லும் பொழுது முதலில் வேட்டி வேர் சப்ரத்திலும் பிறகு மைசூர் மண்டபத்திலிருந்து 1000 பொன் சப்ரத்திலும் எழுந்தருளும் காட்சியை காண கண்கோடி வேண்டும். தல்லாகுளத்தை விட்டு தங்க குதிரையை கள்ளழகர் கிளம்பியதுமே வைகை ஆற்றிலிருந்து காத்திருக்கும் பக்தர்கள் ஆரவாரம் ஆரம்பமாகிவிடும். வைகையில் ஓடும் நீரில் வந்து நின்று கொண்டு தன்னை தரிசிக்க ஆவலுடன் காத்திருக்கும் பக்தர்களை காண ஆடி அசைந்து வருவதை காண்பதே தனி அழகுதான். இறங்கின கள்ளழகர் மண்டுகா முனிவருக்கு வந்து சாப விமோச்சனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி கிளம்புவார். ஆற்றில் இறங்கிய அழகர் வந்து ஆற்றின் வழியாகவே வண்டியூர் போய் சேருகிறார். கூடவே பக்தர்களும் அழகருடன் பயணிக்கின்றனர். வண்டியூர்ல வந்து பயண களைப்பை நீக்குவதற்காக சந்தன அலங்காரமும் பண்ணிக்கொள்ளும் அழகர் அங்குள்ள பெருமாள் கோயிலை வலம் வந்து அதன் பிறகுதான் சர்ப்ப வாகனத்தில் புறப்பட்டு தேனூர் மண்டபம் வந்து சேருவார். தேனூர் மண்டபத்தின் தங்க கருட வாகனத்துக்கு மாறும் அழகர் அங்கு தன் வருகைக்காக தவம் செய்து கொண்டிருக்கும் மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் தருகிறார். மாவட்டத்திலிருந்து மதுரை நோக்கி வரும் அழகர் வந்து ராமராயர் குண்டகப்பட்டி மண்டபத்துக்கு இரவில் வந்து சேருவார். அங்கு தங்குகிறார். இரவு முழுவதும் தசாவதார அலங்காரத்தில் தோன்றி பக்தர்கள் பரவசப்படுத்தும் அழகர் அங்கிருந்து ஆனந்தராயர் பல்லக்கில் தல்லாகுளத்தில் சேதுபதி ராஜ மண்டபம் வரைக்கும் வருவார். இரவு அங்கு அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு பூப்பல்லாக்கின் ஜோடனை நடக்கும். மறுநாள் அதிகாலையில் பூப்பல்லாக்கின் மாலை நோக்கி கிளம்பும் அழகர் வழிநெடுக்க பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்தவாறே அழகர் கோயிலை சென்றடைவார். 6ஆம் நூற்றாண்டு வரை கள்ளழகர் அழகர் கோயிலில் இருந்து புறப்படும் அலங்காநல்லூர், தேனூர் ஆகிய ஊர்கள் வழியாக சோழவந்தான் வந்து அங்குள்ள வைகை ஆற்றில் இறங்கி பக்தர்களுக்கு சேவை சாதித்தார். சைவம் வைணவம் சமயங்களை ஒன்று சேர்க்கும் விதத்தில் திருமலை நாயக்கர் இந்த விழாவை மதுரைக்கு மாற்றியமைத்தாராம். எல்லோருக்குமே ஐப்பசி தான் தீபாவளி வரும். ஆனால் மதுரை வாசிகளுக்கு சித்திரையில் வரும் ஒரு தீபாவளி. அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தை அந்த அளவுக்கு மிக விமர்சையாக கொண்டாடுவாங்க. திருவிழா நடக்கும் 10 நாட்களும் ஊரே திமிலாகப்படும். மதுரை மற்றும் சுற்றியுள்ள ஊர்களில் இருந்து குடும்பத்துடன் புறப்பட்டு வந்து சேர்வாங்க. சுமார் 10 லட்சம் பேருக்கு மேலே ஒரே இடத்தில் கூடும் திருவிழா தான் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழா.
மதுரைக்கு வடக்கே சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் அழகர் மலை கம்பீரமாக காட்சியளிக்குது. பார்ப்பதற்கு காளை வடிவத்தில் இருப்பதாக தெரியும். இந்த மலைக்கு விரிஷ்பத்ரி என்ற பெயரும் உண்டு. தன்மேல் ஏவப்பட்ட சாபத்துக்கு விமோச்சனம் கேட்டு யமதர்மன் இந்த மலைக்கு வந்து பெருமாளை வேண்டி தவம் இருந்தார். தவத்தை மெச்சிய யமதர்மனுக்கு பெருமாளும் சாப விமோச்சனம் தந்தபோது இதே போல் இங்கேயே தங்கியிருந்து பூலோக பக்தர்களுக்கும் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று யமதர்மன் கேட்டுக்கொண்டதற்காக இந்த மலையில் பெருமாள் குடிகொண்டதாகவும் கதைகள் கூறுகின்றது. இல்லாத சிறப்பாக இங்கு கள்ளழகராக அவதாரம் எடுத்த எழுந்திருக்கிறார் சுந்தரராஜ பெருமாள். சங்கு, சக்கரம், வில், வாள், கதை என பஞ்சாயுதங்களுடன் காட்சி தருகிறார். அது மட்டும் இல்லாம இங்கு மட்டும்தான் பெருமாள் கையில் உள்ள சக்கரம் புறப்பட தயாராக இருக்கிறது. பக்தர்களிடமிருந்து அபாயக்குரல் வந்தால் காண நேரமும் தாமதிக்காமல் துஷ்டங்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக சக்கரத்தை பிரதியோக நிலையிலேயே வைத்திருக்கிறார் பெருமாள். அதற்கு அடுத்தபடியாக அதி முக்கியமானவர் தான் சோலை மலைக்கரசராக விளங்கும் உற்சவர்தன். அபரஞ்சி என்ற அரிய வகை தங்கத்தாலானவர் சோலைமலை கரசர். அபரஞ்சி என்பது தேவலோக தங்கம் என்பதால் இந்த பெருமாளையும் தேவலோக பெருமாளாக பூஜிக்கின்றன. உலகத்திலேயே அபரஞ்சி தங்கத்திலான பெருமாள் சிலைகள் 2 இடங்களில் தான் இருக்கிறது. ஒன்று அழகர் கோயில், இன்னொன்று திருவனந்தபுரத்தில் உள்ள ஆனந்த பத்மநாப சுவாமி திருக்கோயில். பௌர்ணமிக்கு 4 நாள் முன்னதாக சித்திரை திருவிழா தொடங்கிவிடும். முதல் 2 நாட்கள் கோயிலில் இருப்பவர்கள் அழகர். 3ஆம் நாள் மாலை மதுரையை நோக்கி புறப்படுகிறார். ஆரம்ப காலத்திலே கோயிலை விட்டு கிளம்பும் அழகர் அலங்காநல்லூர் போய் சேருவார். அங்கு அழகரை குதிரை வாகனத்தில் தூக்கி வைத்து அலங்காரம் செய்வாங்க. அழகருக்கு அலங்காரம் செய்யும் ஊர் என்பதால் அலங்காநல்லூராக இருந்து பின்பு அலங்காநல்லூராக மாறி போனதாக சொல்கின்றனர். நான்காம் நாள் தல்லாக்குளம் பெருமாள் கோயிலுக்கு வந்து சேர்கிறார். அதற்கு முன்னதாக மதுரை எல்லையான 3ஆம் மாவாடியில் அழகரை மக்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர்சேவை நிகழ்ச்சியும் நடக்கும். 4ஆம் நாள் இரவு தல்லாக்குளம் பெருமாள் கோயிலின் கள்ளழகருக்கு அபிஷேகம் நடக்கும். இந்த அபிஷேகத்துக்கு நூபுர கங்கையிலிருந்து தீர்த்த நீர் தலைச்சுமையாக கொண்டு வரப்படுகிறது. 5ஆம் நாள் பௌர்ணமி அன்று அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் நடக்கும். இதற்கு நல்லாக்குளத்தை விட்டு கள்ளழகர் கிளம்பியதுமே தண்ணீர் பீச்சும் வைபவம் தொடங்குகிறது. அந்த காலத்தில் அழகர் வருவதற்கு புதிதாக பாதை அமைத்ததால் தூசி கிளம்பாமல் இருப்பதற்காகவும் வெப்பத்தையும் தணிப்பதற்காகவும் தண்ணீர் பீச்சும் வழக்கத்தை வைத்திருந்தனர். காலப்போக்கில் தண்ணீர் பீச்சுவது ஒரு முக்கிய வைபவமாக மாறிப்போனது. ஆண்டுகள் ஒரு முறை மூலவரான சுந்தரராஜ பெருமாளுக்கு தைல பிரதிஷ்டை எனும் தைல காப்பு நடப்பது மிகவும் சிறப்பான நிகழ்ச்சி. இது தை அமாவாசை முதல் ஆடி அமாவாசை வரையிலான 6 மாத காலத்துக்கு நடைபெறும். இந்த தைல பிரதிஷ்டை நடக்கும் காலங்களில் பக்தர்கள் உற்சவரை மட்டும் வழிபட அனுமதிக்கப்படுகின்றன.
ஒரு முக்கிய கோவில்கள் வந்து நைவேத்தியம் படைப்பது வழக்கம். ஆனால் அழகர்மலை அழகருக்கு தோசை நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. இதில் அரிசி, உளுந்து, மிளகு, சீரகம், நெய் கலந்த சிறப்பு தோசை இறைவனுக்கு படைத்து அதை பக்தர்களுக்கு பிரசாதமாகவும் கொடுக்கின்றனர். கோவில் வந்து 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்று. ஆழ்வார்களால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட தலமாகும். திருமாலிருஞ்சோலை, மாவிருங்குன்றம், சோலை மழை போன்ற பெயர்களால் அழைக்கப்படுவதுண்டு. கருவறையில் இருக்கும் சுவாமியை ஸ்ரீ பரமசுவாமி என்றும் உற்சவரை அழகர் அல்லது சுந்தரராஜ பெருமாள் என அழைக்கின்றனர். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாகம் நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.